இங்க ஒருத்தன் ஏர்போர்ட்ல வேலை பார்க்க ரன்வேல இருக்க ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகுறதுக்கும் பறந்துகிட்டு இருக்க ஃபிளைட் லேண்ட் ஆகுறதுக்கு இவன் தான் டைமிங் சார்ட் போடுறான். இவன் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் மூலமா எந்த தப்புமே இல்லாம லேண்டிங்கும் டேக் ஆஃபும் ஒரே ரன்வேல மாத்தி மாத்தி நடக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகுறப்ப இன்னொரு ஃபிளைட் லேண்ட் ஆக வருது. இவனோட டீம்ல இருக்கிறவங்க இது கிளாஷ் ஆக போகுதுன்னு சொல்ல அந்த ரெண்டு ஃபிளைட்டையும் பார்த்த இவன் கண்ணாலேயே கால்குலேட் பண்ணி அதுக்கு ஏத்த மாதிரி ரெண்டு பைலட்டுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். இவன் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ண அந்த பைலட்டோ சேஃபா அந்த பிளைட்டை லேண்ட் பண்ணிடுறாரு. ஒரு நாள் இவங்க பிஸியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப லேண்ட் ஆக வேண்டிய பிளைட் ரிப்பேர் ஆகிடுது. அதனால அதை உடனே லேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த ரன்வேல இன்னொரு பிளைட் டேக் ஆஃப் ஆகுறதுக்காக ரெடியா நிக்குது. அந்த நேரம் பார்த்து இவனுக்கு ஏதோ ஆனதுனால இவன் ஃப்ரீஸ் ஆகி நின்னுடுறான். இப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கத்தவும் மறுபடியும் நார்மலானவன் அந்த ரெண்டு பிளைட்டையும் பாக்குறப்ப அது ரெண்டும் கிளாஷ் ஆக போகுதுன்னு இவன் தெரிஞ்சுக்கிறான். இப்ப உடனே இவன் அந்த ரெண்டு பிளைட்லயும் இருக்க பைலட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ண அந்த பைலட்டோ பத்திரமா அந்த பிளைட்டை லேண்ட் பண்ணிடுறாரு. இப்ப ரெண்டு பிளைட்ல இருக்கிறவங்களும் தப்பிச்சிடுறாங்க. அப்படி இருந்தும் இவனோட கவனக்குறைவால தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.